பழனி சாக்கடை சித்தர் மற்றும் சென்னை திருவான்மியூர் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள், பாண்டிச்சேரி குரு சித்தானந்த சாமிகள் குரு பூஜை, மூன்று சித்தருடைய குரு பூஜை அழைப்பிதழ்.
மகான் சாக்கடை சித்தர் ஜீவசமாதி எட்டாம் ஆண்டு குரு பூஜை அழைப்பிதழ். தமிழ்நாடு அறுபடை முருகன் கோயில் உள்ள பழனிமலை சண்முக நதி பைபாஸ் ரோடு சாக்கடை சித்தர் ஜீவசமாதின்னு பழனிமலை அடிவாரத்தில் யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு பேருந்து போகும், ஆட்டோ வசதி உண்டு. வெளியூர்லேருந்து வர்றவங்க, வாகனத்தில் வர்றவங்க பழனிக்கு வராமையே முன்பக்கம் கொடைக்கானல் ரோடுன்னு அதில் திரும்ப பைபாஸில் வந்து இங்கே வரலாம். பழனி கிட்ட வந்துட்டு சண்முக சாக்கடை சித்தர் ஜீவசமாதி எப்படி போகணுன்னு கேட்டால் எல்லோரும் சொல்லிடுவாங்க.
பகவான் பழனி சாக்கடை சித்தர் எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழா அழைப்பிதழ். இருபத்தி ஏழு ஐந்து இருபத் ரெண்டாயிரத்தி நா இருபத்தி நான்கு மாலையில் இசை நிகழ்ச்சி. இருபத்தெட்டு ஐந்து இருபத்தி நாலு வைகாசி திருவோணம் அடிப்படையில் காலை பதினோரு மணி அளவில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம். பழனி சாக்கடை சித்தர் ஜீவசமாதி, சண்முக நதி பைபாஸ். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்கள் கவனத்திற்கு குரு சித்தானந்த சாமிகள் ஜீவசமாதி, கருவடிக்குப்பம், பாண்டிச்சேரி. இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு சித்தானந்த சாமிகள் ஜீவசமாதி, கருவடிக்குப்பம், பாண்டிச்சேரி, ஈசிஆர் ரோட், பாத்திமா பள்ளிக்கூடம் அருகில், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சிலை எதிர்பக்கம், மகாகவி பாரதியாருடைய குருநாதர் இந்த சித்தர் சித்தானந்த சாமிகள். அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சாமிகள் இவருடைய ஜி ஜி ஜீவசமாதி வந்து சென்னை திருவான்மியூர் கலாச்சேத்திரா அருகில் இருக்குது. பேருந்து நிலையத்திலிருந்து நடந்தே போகலாம். திருவான்மியூர் பேருந்து நிலையத்திலிருந்து இவருடைய ஜீவசமாதிக்கு நடந்தே போகலாம். சாமிகள் வந்து வைகாசி மாதம் தேய்பிறை சஷ்டியில் ஜீவசமாதியானவர். அந்த அடிப்படையில் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து அதாவது இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் சுமார் ஒன்றரை மணி அளவில் சஷ்டி ஆரம்பிக்கிறது. நாளை இரவு முழுக்க சஷ்டி ந நடைபெற்று மறுநாள் புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் இருக்கிறதுனால நாளை இரவு நிகழ்ச்சிகள் சிறப்பு பூஜை வழிபாடெல்லாம் நாளைக்கு இரவு இருக்குது. நாளைக்கு இரவு வந்து சாமியுடைய திருவான்மியூர் ஜீவசமாதியில் தங்குவதற்கு பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கு அனுமதியும் குடிநீர், கழிப்பறை போன்ற உணவு போன்ற வசதிகளும் உண்டு. பெண்கள் தைரியமாக வந்து தங்கலாம். ஆனால் புதன்கிழமை காலை தீபாராதனை அன்னதானத்தோட மதியம் நிகழ்ச்சிகளோட குரு பூஜை முடிவடைஞ்சிரும் புதன்கிழமை. புதன்கிழமை இரவு யாரும் அங்கே தங்குவதற்கு அனுமதி இருக்காது.
தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள் விருப்பம் சூழ்நிலை போல் வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். புதன்கிழமை காலையில் சஷ்டி இருக்குது. அதனால் புதன்கிழமை கணக்கு தான் சஷ்டி அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. செவ்வாய்க்கிழமை நாளை மதியம் சஷ்டி ஆரம்பிக்குது. வாய்ப்பு வந்து இரவு தங்குற வாய்ப்பு நாளைக்கு செவ்வாய்க்கிழமை தான் உண்டு.
சென்னை திருவான்மியூர் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதி வைகாசி தேய்பிறை சஷ்டியில் சாமியுடைய ஜீவசமாதி குருபூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக வருக. சென்னை திருவான்மியூர் பேருந்து நிலையம் வழி கலாச்சேத்திரா அருகில் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு வைகாசி தேய்பிறை சஷ்டி, இருபத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகலில் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகள் ஜீவசமாதி குரு பூஜை நடைபெறும். அனைவரும் வருக. இரவு செவ்வாய்க்கிழமை இரவு தங்க வசதிகள் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. பழனி மலையில் பிரபலமான கணக்கன்பட்டி சுவாமிகள் ஜீவசமாதிக்கு பக்கத்து ஊர் பச்சலநாக்கம்பட்டி. அங்கே நம்ம சென்னை திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகளுக்காக ஒரு தபோவனம் தியான மண்டபம் அமைச்சிருக்காங்க. சென்னை நண்பர் ரவிச்சந்திரன் அவர்கள் அதை அமைச்சிருக்காரு. அங்கேயும் பாம்பன் சாமியுடைய குரு பூஜை நடைபெறும். அதே போல் பிறப்பன் வலசை சுவாமிகள் தவம் செய்த இடத்துலையும் அவருடைய குரு பூஜை நடைபெறும். வாய்ப்புள்ளவர்கள் எங்கெங்கே வசதி இருக்கோ அங்கங்கே சென்று பயன்பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit night between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி, Siddhar science of pharmatherapy to solve and cure, to aim and gain. சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிர்வே herbals powder, fire puja powder, one K G rupees five thousand six hundred. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுபா. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி. இது வேறு எங்கும் கிடைக்காது. இது நம்ம தான் தயார் பண்ணுறோம். இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினா உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதில்
உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அழுத்தி வச்சுட்டு தூக்கி வச்சு பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க இந்த யாக மூலிகை பொடி வாசனை நிலவும். இந்த இடத்துல ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ணலைகள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்களுடைய தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Yogathandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight four. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும்
இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four.
உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.